வணக்கம். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரும். ஆனா மூணாவது மனுஷன் யாராவது உள்ள வரும்போதுதான் உண்மையான பாசம் வெளியே வரும். இதுக்கு சான்று கம்பராமாயணத்திலேயே இருக்கு. கம்பராமாயணத்துல பரதன் ராமரை பார்க்க காட்டுக்கு படையோட வராங்க. இப்ப லட்சுமணன் பாறை மேல ஏறி நின்னு அவன் படையோட வரான், நான் அவனை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ராமர் சொன்னதுக்கு அப்புறம் தான் லட்சுமணன் கொஞ்சம் அமைதியா வராங்க. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ மாயா சீதை படலம், அதுல இந்திரஜித் என்ன சொல்றாங்கன்னா, நான் அயோத்திக்கு போறேன், அங்க போய் உன் குடும்பத்தார் எல்லாத்தையும் நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே ராமரே ஒரு நிமிஷம் தயங்குறாங்க, நம்ம குடும்பத்தாருக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லக்ஷ்மணன் சொல்றாங்க, நீங்க எதுக்கு நான் பயப்படுறீங்க, அங்க யார் இருக்கா, பரதன் இருக்கான். பரதன் என்னை விட எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா, இவனா அங்க போனா என்ன ஆவான், செத்துருவான். பரதன் கிட்டலாம் இவனால போய் சண்டை போட முடியுமா, இவனால என்ன மயக்கடிக்க முடியும், என்ன கெட்டி போட முடியும், ஆனா பரதனை முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. இதே பரதனை தான் லக்ஷ்மண் முதல்ல நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவன் என்னை விட பெரிய வீரன் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரிதான் அவங்களுக்குள்ள பாசம் இருக்கும். ஆனா மூணாவது மனுஷன் வரும்போதுதான் உண்மையான வீரமும் பாசமும் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இன்னும் நீங்க கம்பராமாயணத்தை படிங்க, இதை விட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி.